வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நேற்று வந்து இந்த குண்டு வெடிப்பு சம்பவம் இன்னைக்கு பீகார் தேர்தலில் எதிரொலிக்குமா, ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் சொல்லுங்கள் எதிரொலிக்குமான்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ஜெய்ஷ் இ முகமது அவங்க தான் வந்து இந்த மாதிரிலாம் அட்டாக் பண்ணுவாங்க, காரில் வச்சு வெடிக்கிறது அவங்க ஸ்டைல் அப்படின்னு விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் முடிவு தெரியல. இதில் வந்து ஏற்கனவே வந்து அந்த வண்டி வாங்கின தாரிக் உள்ளிட்ட மூன்று பேரையும் தேடி போயிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே வந்து இன்றைக்கி வந்து பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கு பழிவாங்க இவங்க நடத்துவாங்க அப்படின்னு ஓரளவுக்கு தெரிந்த போதும் உளவுத்துறை அலர்ட்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. இன்றைக்கி பீகாரில் நடக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான தேர்தலில் இஸ்லாமிய பகுதிகள் அதிகமாக இருக்குது. இது பிஜேபிக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ சற்று முன் ஆங்கில ஊடகம் வெளியிட்ட ஒரு செய்தியில் இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் பிஜேபிக்கு ஃபேவராக இருக்குது. ஏன்னா நீங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதியில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் அதிகமாக இருக்க தொகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்ரான் மேற்கு, சீதாமிர்கி, மதுபானி, மதுபானிலாம் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபவுல், அராரியா உள்ளிட்ட மா உள்ளிட்ட இந்த மாவட்டங்கள்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கும். பிஜேபிக்கு ஆதரவான மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மூத்த அமைச்சரும் பாஜக அமைச்சர் போட்டியிடுற தொகுதி பிஜேந்திர பிரசாத் யாதவ் கவுபுல் தொகுதியில் போட்டியிடுறாரு. பாஜக அமைச்சர்கள் பிரேம்குமார் வந்து கயா டவுன், ரேணுகாதேவி பேட்டியா இவங்கெல்லாம் அமைச்சர்கள். நீராஜ்குமார் சிங் சீதாப்பூர். இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாஜகவுக்கு அதிகமாக இருக்கிறது. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எப்பயுமே வந்து பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிஜேபி கை ஓங்கி இருக்கும். சில ஏரியாவில் வந்து இஸ்லாமிய ஏரியார்கள், அதே மாதிரி யாதவர்கள் ஏரியாவில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடியுடைய கை ஓங்கி இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு புதுமையாக பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ஒரு பதினோரு மணி நிலவர பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இஸ்லாமியர்களும் யாதவர்கள் இந்த ஏரியாவில் வந்து பிஜேபியை விட இன்னும் அதிகமாக இந்த யாதவர்களும் இஸ்லாமியர்களும் அதிகமாக வந்து ஓட்டு போடுறதை பார்க்க முடியுது. அப்போ இந்த குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது வந்து தேச பாதுகாப்பு அப்படிங்கிற ரேஞ்சில் மக்கள் பார்க்குறாங்களோ எண்ணம் தோணுது. ஏன்னா இது வந்து என்னென்னா ஒரு பீகார் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னா, ஏன்னா எப்பயுமே ஒரு குண்டு வெடிப்பு ஒரு அசம்பாவிதம்லாம் தேர்தல் நேரத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவங்க எப்பயுமே பிஜேபி அப்படிங்கிறது பெரும்பாலான மக்கள் சொல்கிறது என்னென்னா, ஏதாவது ஒரு தேர்தல் வரும்போது நம்ம புகழ் பகல்காம் தாக்குதல் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்வாமா தாக்குதல் ஆகட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், அது பிஜேபிக்கு ஃபேவராக போகும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், நேற்று நடந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பிஜேபி அப்படிங்கிற அரசு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரை காட்டுது. இவங்க என்னதான் வந்து அந்த இதில் வந்து இஸ்லாம் ஜெய்ஷ் இ முகமது எதுனா சொன்னால் கூட இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய பொறுப்பு இன்றைக்கி இருக்கக்கூடிய அமித்ஷாக்கு இருக்குது. அமித்ஷாவோ மோடியோ இந்த விஷயங்களில் கவனம் செலுத்துறதில்லை, தேர்தலை ஜெயிப்பதற்கு மட்டுமே கவனம் செலுத்துகிறாங்க. இன்னொன்று, ஒரு நான் ஒரு ஒரு எந்த கட்சியும் சாராத ஒரு வாக்காளர் இதை எப்படி பார்ப்பாங்க?
தொடர்ந்து இந்த பதினாலு வருஷம் உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்கோம், இந்தியாவே உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடியது என்ன? இன்றைக்கி நாட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ காலையில் இவர் வந்து நம்ம மோடி வந்து எப்பயும் போல் பூட்டான் மன்னரை பார்க்க போயிட்டார். நேற்று போக மாட்டேன்னாங்க, இன்றைக்கி போயிட்டார். அதுவும் டெல்லியில் ஒரு மிக மிக முக்கியமான இடத்துல இந்த மாதிரி ஒரு குண்டு வெடிப்பு நடக்கிறது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா டபுள் இன்ஜின் சர்க்காருக்கு ஒரு பெரிய மோசமான தோல்வி தான். ஏற்கனவே பீகாரில் வந்து நாங்கள் இருக்கோம், டெல்லியிலேயும் நாங்கள் இருக்கோம், இதே மாதிரி டபுள் இன்ஜின் சர்க்கார் போகணும்னு தான் மோடி கேட்டுட்டு இருந்தார். அப்போ டெல்லியே இப்படி ஆகிட்டு இருக்கும்போது பீகார் மக்கள் எப்படி யோசிப்பாங்க? நடுநிலையான மக்கள் இதை எப்படி யோசிப்பாங்க? ஏன் இதை சொல்கிறேன்னா, காலையிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் அவர் சொல்கிறாரு. ஐக்கிய ஜனதாதள அமைச்சர்கள் லோகி சிங் தாக்காலா இவர் நிற்கிற தொகுதி, ஷீலா மண்டல் அவன் வந்து புஷ்பராஸ் அப்படிங்கிற தொகுதியில் நிற்கிறாங்க, சமாகான் செயின்பூர் தொகுதியில் நிற்கிறாங்க. இந்த தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வர நிலவர பிரகாரம் இங்கெல்லாம் வந்து ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் யார்? சிராக் பாஸ்வான் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள். ஆனால் டல் அடிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா, நூற்றி ரெண்டு இருபத்தி ரெண்டு தொகுதியில் இஸ்லாமியர்களும் யாதவர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறோம். ஏன் இப்போ தேர்தல் ஒருவேளை வந்து இன்றைக்கி வந்து இந்த இந்த நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு முதல்லயே நடந்திருந்து, ஏற்கனவே நடந்தது பாருங்கள் நூற்றி இருபத்தொன்று, அது இன்றைக்கி நடந்திருந்தா பார்த்தீங்களா இஸ்லாமியர் அப்படின்னு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க கதை, அது வந்து முறியடிக்கப்பட்டு விட்டது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வேலையில்லா திண்டாட்டம், அதனை தொடர்ந்து இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்லாம் விட்டுருங்க, வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மக்கள்கிட்ட வந்து ஊடுருவி இருக்கு. போன தடவை மோடி அவர்கள் சொன்னார், அறுபத்தஞ்சு சதவீதம்னு எதிர்கட்சிகள் பயப்படுறாங்கன்ட்டு. அறுபத்தஞ்சு சதவீதம் எதிர்கட்சிகள் பயப்படுறாங்களா பயப்படுறாங்களா இல்லை நீங்கள் பயப்படுறீங்களாங்கிறது தேர்தல் முடிஞ்சாதான் ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். ஆனால் இவிஎம் மிஷின் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆஃப் ஆகுது, உள்ளே ஒரு லாரி போயிட்டு வர்றது, இவிஎம் மிஷினை வந்து லாரியில் ஏற்றப்படுகிறது, உடனே தேர்தல் ஆணையம் இல்லை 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 அவங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டாங்கன்னு சொல்கிறது, இப்படி சந்தேகங்கள் நிறையா இருக்குது. ஆனால் ஆர்ஜேடியும் காங்கிரஸும், குறிப்பாக ஆர்ஜேடி, அங்கே வந்து பீகார்லேருந்து வரக்கூடிய தகவல் என்ன சொல்கிறாங்க, ஆர்ஜேடி ரொம்ப விழிப்பாக இருக்காங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து காலியாக போகிறாங்க. குறிப்பாக ஜன்சூரஜ், அதுக்கப்புறம் சிராக் பாஸ்வான், ஓவைசி அசாருதீன். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்ததுன்னா, ஓவைசி அசாருதீன் அப்படிங்கிற ஒருத்தர் யார் ஓட்டை பிரிக்கிறாருன்னா ஆர்ஜேடி காங்கிரஸ் ஓட்டை பிரிப்பார். இன்றைக்கி நேற்று அந்த பீகார் சம்பவம் நடைபெற்றதிலிருந்தே இவங்களுக்கு ஓட்டு போட்டால் வேஸ்ட் ஆயிரும். யார்? நம்மளுடைய நோக்கம் பிஜேபி வரக்கூடாதுங்கிறதுக்காக. தேவையில்லாமல் அசாருதீனுக்கு ஓட்டு போட்டால் ஓட்டு வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிற எண்ணம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறதா அந்த ஆங்கில ஊடகத்தில் இருக்கிறவர் சொல்கிறார். ஏன்னா நம்ம கூட்டம் ஓரளவுக்கு வந்து ஓட்டு போடுறாங்களா, அதை வச்சே அங்கே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவருக்கு தெரியும் நம்ம ஜெயிக்க போகிறோமா எதிர்கட்சி ஜெயிக்க போகிறோமான்னு ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த குண்டு வெடிப்பு நடந்ததுக்கு பிறகு நடைபெற்ற, ஏன்னா பாதுகாப்பு இன்றைக்கி அதிகப்படுத்தியிருக்காங்க பீகாரில்.
அப்போ பீகாரில் வந்து இப்படியான தேர்தலை அவங்க சந்திச்சதில்லை. முதல் நாள் வந்து குண்டு வெடித்து அடுத்த நாள் தேர்தலை சந்திச்சாங்கன்னா அது வந்து கொஞ்சம், ஏன்னா அதை பற்றியே தானே பேசிகிட்டு இருப்பாங்க. காலையிலேருந்து என்ன பேசுவாங்க மக்கள்? நேற்று வந்து செங்கோட்டை இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு குண்டு வெடிப்பு நடந்தது. என்னங்க இது? செங்கோட்டை வந்து எவ்வளோ பெரிய பாதுகாப்பு இருக்கிற இடம், அங்கே போய் குண்டு வெடிப்பு நடத்துது. இவங்க பிஜேபி என்ன தான் பண்ணிகிட்டு இருக்காங்க? ரெண்டு கவர்மெண்ட் வேறு வச்சுருக்காங்க. எதை கேட்டாலும் வந்து அங்கேருந்து வந்தாங்க, பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்க, பகல்காம் தீவிரவாதிகள் கேட்டால் அங்கேருந்து ஊடுருவிட்டாங்க, நாங்கள் போய் அவங்கள அடிக்க போகிறோங்கிறீங்க. நீங்கள் ஏன்ப்பா உள்ளே விட்டீங்கிறதுக்கு பதிலே இல்லை. பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இவங்க என்ன தான் மத ரீதியாக பேசினாலும் நீங்கள் வந்து இங்கேருந்து போய் பாகிஸ்தான் அடிச்சிங்க, திடீர்னு ஆப்ரேஷனை நிறுத்தினீங்க. யார் நிறுத்தினான்னு கேட்டால் ட்ரம்ப் நான் சொல்லி தான் நிறுத்தினாங்கிறீங்க. அப்போ வெளிவராத பக்கங்கள் நிறையா இருக்கிறத. அப்போ இதெல்லாம் சேர்ந்து நீ பீகார் தேர்தலை ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி கோரி இன மக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஷ்வாகா இன மக்கள், குருமி இன மக்கள்லேயே கொஞ்சம் பேர், இதெல்லாம், அப்புறம் பட்டியலின மக்கள். ஏற்கனவே சொன்னோம் இபிசி அப்படிங்கிறவங்க சகானியை போட்டதுனால அது வந்து பெரிய பா ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, இந்த மால்வா இன மக்கள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி ஆர்ஜேடி ஆதரிக்கிறாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த விளையாட்டு அப்படிங்கிறது வந்து அமித்ஷாவை விட ஆர்ஜேடி தலைவரான தேஜஸ்விக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஜெயித்த ஒரு ஃபார்முலாவை உபயோகப்படுத்தியிருக்கார். ஜெயித்த ஃபார்முலா என்ன? யாதவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மட்டும் நம்ம பிரதிநிதித்துவம் கொடுத்தா இந்த ரெண்டு பேர் தான் ஓட்டு போடுவாங்க. நமக்கு இந்த பிரதிநிதித்துவம் பத்தாது. இன்றைக்கி வந்து மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய இபிசியை கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், சகானிக்கு போய் வந்து துணை முதல்வர் கொடுக்குறாரு, இதெல்லாம் என்ன இது, ஏன் அவருக்கு போய் கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பாக்கெட்டில் தான் வெயிட்டாக இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுக்க சில கட்சிகள் வந்து கம்மி கம்மியாக இருப்போம், ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வேணால் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும். ஏன் இதை கொடுக்குறாங்கன்னா, இப்போ இபிசி அந்த மாதிரி தான், மா பீகார் முழுக்க அங்கே இருக்காங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா, இந்த தடவை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் ஜீரோ மூணு தான் இவங்களுக்கு அவங்களுக்கு இடைவெளின்னு எல்லா கருத்துக்களும் இப்போ சொல்லுது. அப்போ ஆயிரம் ஐநூறு ஓட்டு, ஐம்பது ஓட்டு இதெல்லாம் கூட முக்கியத்துவம். அப்போ இபிசியை உள்ளே கொண்டு வருவோம். சகானியை கொண்டு வந்து நமக்கு தெரிஞ்சு நல்ல முடியும். அதை விட இன்னொன்று, சகானியை மட்டும் நான் கொண்டு வர்றேன், சகானியை முதல்ல அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி சகானியை மட்டும் இல்லைங்க, நாங்கள் இஸ்லாமியர்களுக்கும் துணை முதல்வராக்குவோம், பட்டியலின மக்களையும் துணை முதல்வராக்குவோம், எல்லா சமூகங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கும்போது மால்வா இன மக்களும் வந்துடுறாங்க, பட்டியலின மக்களும் வந்துடுறாங்க. ஏற்கனவே கோரி சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தாச்சு. அப்போ யாதவர்கள் அப்படிங்கிற ஒருத்தருக்கு மட்டுமான கட்சி இல்லைங்கிறத நிர்வாக குழு கூட்டத்தில் எல்லாத்தையும் உள்ளடக்கிட்டார். இன்னொன்று, வாக்குச்சாவடி முகவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கோரி இன சமூக மக்கள், பிராமின் அப்படிலாம் போட்டிருக்கிறது வந்து தேஜஸ்வியுடைய அந்த சாமர்த்தியத்தை காட்டுது. இந்த தடவை ஏன் அப்படின்னா, இந்த தடவை ஜெயிக்கலைன்னா தேஜஸ்வி வீட்டுக்கு போக வேண்டியதாங்கிற கட்டாயம். அதனால் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறார் சொல்லலாம். இன்றைக்கி தேர்தலை பார்க்கும்போது அது நல்லா புரியுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து தேர்தல் நடைபெறக்கூடிய நூற்றி இருபது தொகுதியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்பங்கா தொகுதியில் நடைபெற்ற அந்த வெள்ளம், வெள்ளத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதுவும் பிஜேபிக்கு தொடர்ந்து அதாவது காக்கா உட்கார பழம்புலம் விழுந்த கதையாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு நிறைய இடர்பாடுகள் நிறையா இருக்குது. அந்த வெள்ளம் ஏற்பட்டதாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து அந்த துணை முதல்வர் அடித்து விரட்டினதாகட்டும், இதெல்லாம் ஏன்னா துணை முதல்வர் அடித்து விரட்டினது ஒரு ஊரில் நடந்திருக்கலாம், ஆனால் பத்திரிகையில் வரும்போது ஓ மக்கள் ஃபுல்லாக கோபத்தில் இருக்காங்கப்பா பிஜேபிகிட்ட அப்படிங்கிற ஒரு இமேஜ் இன்றைக்கி வெளியில் மக்கள்கிட்ட போயிருக்கு. இது வந்து பிஜேபிக்கு நல்லது. அவங்க என்ன தான் வந்து எதிர்கட்சி எதிர்கட்சின்னு சொன்னாலும் ஒரு புரோட்டோகால் வந்து துணை முதல்வர்கிட்ட போயிட்டு இருக்கும்போது எதிர்கட்சி அடிக்க முடியுமா? அந்த லோக்கலில் இருக்க மக்களுக்கு தெரியும் இல்லை, அதனால் மாட்டிக்கிட்டாங்க. அதனால் பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்பு முனையாக இருக்குங்கிறதுல ஆச்சரியமில்லை. தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.